ஆகா, என்ன சூறாவளி இப்படி சொல்லட்டி சொல்லட்டி அடிக்குது. ஆ, இதில் இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியலையே. ரொம்ப சிரமமாக இருக்குதே, ரொம்ப கஷ்டமாக இருக்குதே. என்ன செலெக்ஷன் பண்ணலாம்? ஆ, பாறைக்கு பக்கத்தில் ஓடிடுவோம். சூறாவளி வருது வருது. அப்பாடா, சூறாவளி போயிடுச்சு, நான் தப்பிச்சிட்டேன். ஆ, நெக்ஸ்ட்டு பாலைவனத்தில் நடந்து போகிறது எவ்வளவு சிரமம். என்னது பாம்பு? ஐயையோ, இதுக்கு என்ன பண்ணலாம்? இரு இரு, உனக்கு ஒரு ஐடியா வச்சுருக்கேன். இந்தா. ஆ, அந்த போது பாரு எலி, ஓடு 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 ஓடு. இந்த ட்ரிக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஆ, ஆஹா, ரொம்ப டயர்டாக இருக்குது, ரொம்ப பசிக்குதே. ஆ, இது என்ன முட்டை? இதை சாப்பிட்லாமா வேண்டாமா? வேண்டாம் வேண்டாம், ஏதாவது விஷம் ஆமை முட்டையை விட்ருக்கோம். நம்ம பசியில் சாப்பிட்டுட்டு நம்மளும் பரலோகத்துக்கு போகவா? வேண்டாம், நியாயமாக என்ன இருக்கோ அதை தேடி போவோம். என்னடா பண்ணுறது, ரொம்ப பசிக்குதே, யாராவது சாப்பாடு போடுங்களேன். ஏன் இது என்ன சாப்பாடு மாதிரி இருக்குது? எடுக்கலாமா வேண்டாமா? வேண்டாம், எவனாவது பில்லி சூனியம் வச்சுருக்க போகிறான். நம்ம தேவையில்லாமல் எதுக்கு போகிற, சும்மா போகிற மாதிரியாத்தான் என் மேலே வந்து ஏறியாத்தான்ன மாதிரி. ஆ, இந்த இருக்கு பேக்கு, இந்த பேக்கை திருடிட்டு போயிடலாமா இல்லை அந்த ஆள்கிட்ட சாப்பாடு கேட்கலாமா? ஆ, நம்ம நியாயமாகவே நடந்துக்குவோம், அந்த ஆள்கிட்ட போய் சாப்பாடு கேட்போமே. ஆ, ஐயா பெரியவரே, எனக்கு கொஞ்சம் சாப்பாடு கிடைக்கும் ஐயா.
சாப்பாடு வேணும்னா எனக்கு கொஞ்சம் உழைக்கணும்.
என்னய்யா உழைக்கணும்?
இந்த இடத்துல எனக்கு தண்ணி தோண்டித்தா.
அட முட்டா பையில, இந்த இடத்துல தோண்டினா எப்படா தண்ணி வரும்? ஏற்கனவே பாலைவனம், நீரோட்டம் பார்க்கணும்யா கிறுக்கு போய. ஆ, இந்த இருக்கு பாரு, இந்த இடத்துல தோண்டினா தான் தண்ணி வரும். நீரோட்டம் பார்த்து தோண்டணும். ஆ ஆ, பார்த்தீங்களா தண்ணி வந்துருச்சு. ஆ, சரி சாப்பாடு கொடுங்க. ஆ ஆ, சாப்பாடு நல்லா இருந்துச்சியா, சூப்பராக இருந்துச்சியா. ஐயையோ, என்னைய தேடி போலீஸ் வருது, காப்பாற்றுங்க. என்ன பண்ணலாம்? ஆ, தொப்பியை போட்டு மாறு வேடத்தை மாற்றிடலாம். டிமிக்கி டிமிக்கி டிமிக்கி. ஐயா, உங்கள் தொப்பியை கொடுங்க ஒரு நிமிஷம். ஆ, அப்படிதான் அப்படிதான். ஆ ஆ, அப்பாடா.
ஆ தம்பி, நீ ரொம்ப நல்லா வேலை செய்கிற தம்பி. ஆ ஆமாம் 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 ஆமாம், நல்லா வேலை செய்த. இதேமாரி நல்லா தோண்டி தண்ணியெலாம் எடுத்து ஊரெல்லாம் செழிப்பாக வைக்கணும், சரியா? ஆ.
அப்பாடா, எப்படியோ போலீஸ்காரனை ஏமாத்தியாச்சு, ஓடிட்டான். ஆ, நான் வின் ஆகிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.